உடுமலைப்பேட்டை என்று சொன்னாலே ஒரு உறவு பேட்டை என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அளவுக்கு வலது பக்கமும் இடது பக்கமும் பின்பக்கத்திலும் எல்லோரும் இன்றைக்கு பழைய உறவுகளை நினைவுகூர்கின்ற வகையில் ஒரு மிகப்பெரிய பாசமான இடமாக இந்த உடுமலைப்பேட்டை அமைந்திருக்கிறது. அதிலும் உடுமலைப்பேட்டை என்று சொன்னால் அமலிங்கேஸ்வரர் அமல் அருள் பாலிக்கின்ற திருமூர்த்தி மலை இருக்கின்ற இடம் இந்த இடம். மும்மூர்த்திகளும் அருள் பாலிக்கின்ற இடம் இந்த ஊர். அருள்மிகு மாரியம்மன் கோவிலையும் வணங்கி, காங்கேயம் சிவன் சிவன் மலையிலும் வணங்கி, இந்த சென்னிமலையில் இருக்க ஆண்டவனையும் வணங்கிதான் இந்த நேரத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். உடுமலை என்று சொன்னாலே பல பேருக்கு தெரியுமோ தெரியாதோ, பழைய படம் பிளாக் அண்ட் ஒயிட் படம் பார்த்திருந்தா தெரியும். இன்னைக்கெல்லாம் கவிஞர் கண்ணதாசன் வேற மற்ற பெயர் சில பெயர்களை சொல்லவே முடியாது. ஆனால் உடுமலை நாராயணகவி எழுச்சிமிகு சினிமா பாடல்களை பாடிய ஊர் இந்த ஊர். உடுமலை நாராயணகவி பிறந்த ஊர். இப்படி எழுச்சிமிகு பாடல்களை பாடிய பிரசித்தி பெற்ற மண் இந்த மண். இது பக்கத்திலே தான் காங்கேயம் காளைகள், நாட்டு இனத்திற்கே பேர் போன காங்கேயம் காளைகளும் நமது இந்திய நாட்டிற்கே உரித்தான நாட்டு பசுக்கள் நிறைந்த இந்த இடத்தில் அந்த காங்கேயம் காளையும் இன்னைக்கு உலகத்தை பிரசித்தி பண்ணது நமது மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.